அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்றைக்கி பெரும்பாலான இடங்களில் வளர்க்கப்படக்கூடிய முக்கியமான கொய்யா ரகம் வந்து லக்னோ 49. அது பார்க்க பெருசாக பெரிய காயாக இருக்கும், உள்ள வெள்ளையாக இருக்கும். சரிங்களா? இதான் லக்னோ 49. அடுத்து ரெண்டாவது வகை வந்து தைவான் பிங்க்கு. கீழே வந்து உருண்டையாகவும் மேலே மேல் நோக்கி சரிஞ்ச மாதிரி இருக்கும். உள்ளே வெட்டி பார்த்தா இளம் ரோஜா கலரில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ரெண்டாவது. மூன்றாவது வந்து அர்க்கா கிரண், சின்ன காயாக இருக்கும், வெட்டுனா உள்ள செக்கச்சவேன்னு இருக்கும், நல்ல இனிப்பு சுவையோடு இருக்கும். அது அர்க்கா கிரண் அந்த வெரைட்டி. நாலாவது வகை பன்னீர் கொய்யா, கீழே பெருசாக வந்து குடம் மாதிரி அமைப்பில் சின்னதாக இருக்கக்கூடிய வகை. இது பன்னீர் கொய்யா லக்னோ 46 L46. அடுத்து பனாரஸ், ஒரு மீடியம் சைஸில் உருண்டையாக கோடுகளோடு இருக்கக்கூடிய வகை. இது பனாரஸ். இது வெள்ளையும் இருக்குது, சிவப்பு இருக்குது. இதுதான் நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ரகங்கள். இந்த ரகம் தமிழ்நாடு ஃபுல்லாக இனிமேல் வரக்கூடிய காலத்தில் ஜூன் மாதத்திலிருந்து நல்ல விலை போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரியான அமைப்பு இருக்கக்கூடிய இந்த பயிரை முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னால் மூன்று வகையான வேலை பார்க்கணும். ஒன்று, செடியை நோக்கி மண்ணை அணைச்சி வைக்கணும். பாசனம் பண்ணுற தண்ணி செடியை தொடக்கூடாது. சொட்டு நீர்லேயோ அல்லது தரைவழி கொடுக்கறலையோ செடியை தொடக்கூடாது. லேட்ரலாக செடியிலேருந்து 2 அடி தள்ளி போடணும், 1.5 அடியாவது தள்ளி போடணும். இது முதல் காரியம். ரெண்டாவது காரியம், போதுமான அளவு சத்துக்கள் தரைவழி கொடுக்கணும். வாரம் ஒரு முறை அதற்கு வேணுங்கிற இடுபொருள்களை தண்ணி கொடுக்குறப்ப தரைவழி கொடுக்கணும். வாரம் ஒரு முறை தெளிக்கணும். முக்கியமாக பஞ்சகாவியா, ஈயம் கரைசல், மீன் அமிலம் இது தெளிக்கணும். அது கூட கடல் பாசி உரம் 50 மில்லி கலந்துக்கணும். மாதம் 2 முறை சூடோமோனாஸ் அப்படிங்கிற திரவம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி கலந்து கொடுத்துக்கணுங்க. வெர்டிசீலியம் லக்கானிங்கிறத 100 மில்லி கலந்துக்கலாம். ஆக்டினோமைசீட்ஸ் 15 மில்லி கலந்துக்கலாம். 15 நாளைக்கு ஒரு முறை. ஒன்று உயிர் வழியில் தெளிக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி தெளிக்கலாம். இல்லை என்னால் வந்து இயற்கை வழியில் கரைசல்கள், முக்கியமாக புகையிலை கரைசல் தயார் பண்ணி தெளிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூடோமோனாஸும் பஞ்சகாவியாவும் இன்னைக்கு கொடுக்குறோம்னா இதிலிருந்து 5 நாள் கழித்து புகையிலை கரைசல் கொடுக்கலாம். புகையிலை கரைசல்னா என்ன? 5 லிட்டர் தண்ணியில் 300 கிராம் புகையிலை கலந்து அதை 1 லிட்டர் ஆகிற வரலும் சுண்டை வச்சுட்டு அந்த 1 லிட்டர்லேருந்து 50 மில்லி, 10 லிட்டருக்கு 50 மில்லி கலந்து அதுவும் 100 மில்லி மீனமிலமும் கலந்து தெளிக்கிறது. இப்படி தெளிக்கிறப்ப அதிகமான பூக்களும், முக்கியமாக இந்த கொய்யாவில் வந்து ஒரு பூச்சி ஒன்று இருக்குங்க, தேயிலை கொசுன்னு, ஆணிக்காயின்னு சொல்லுவாங்கள்ல, மூக்கை வச்சு குத்தும். குத்துனோடனே அதோட உடம்புல பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க சத்துக்கள்லாம் வெளியில் வந்து உருண்டை உருண்டையாக நிற்கும், கருப்பாக பார்த்தா நமக்கு அசிங்கமாக தெரியும். அதை வாங்க மாட்டாங்க பொதுவாக யாரும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்க ஒன்று நீங்கள் இந்த புயலை கரைசல் தெளிக்கலாம், அல்லது இந்த வெர்டிசிலியம் லக்கானியா ஆக்டினோமைசிட்ஸ் தெளிக்கலாம். இது ரெண்டும் செய்யணும். மூணாவது முக்கியமான விஷயம், காடை சுத்தமாக வச்சுருக்கணும். கீழே விழுந்த பழுத்த காய்கள், நோய்வாய்ப்பட்ட இலை, இதெல்லாம் சுத்தப்படுத்தி ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் போட்டு எடுத்து அப்புறப்படுத்தணுங்க. ஈயம் கரைசலை தெளிக்க தெளிக்க வாடையே வராது, நிலத்துலேருந்து கெட்டுப்போன வாடை வராது, நிலம் சுத்தமாக இருக்கும். அப்போ அதிகமான லாபம் கிடைக்கும். தேவையான சத்துக்களை கீழே கொடுக்கணும், தொடர்ந்து கொடுக்கணும். பூக்களோட எண்ணிக்கை குறையிற மாதிரி இருந்தால் நீங்கள் பஞ்சகாவியா தெளிச்சுக்கணும். நீங்கள் தெளிக்க தெளிக்கவே கரெக்டான அளவில் பூக்கள் வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் கொடுக்காம விட்டிங்கன்னா பூவோட எண்ணிக்கை குறையும். நான் திருப்பி சொல்கிறேன், சத்துக்களை ஏன் நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம் அப்படின்னா காய்களோட எண்ணிக்கை அதிகம் வரும். அதிக காய்கள், அந்த காய்கள் எல்லாம் மண்ணில் இருக்க சத்தை எடுத்து தான் வளரும். அப்போ வளர்றது நம்ம திருப்பி சத்துக்களை கொடுக்காம இருந்தோம்னா பூக்களோட எண்ணிக்கை குறையும், காயோட சைஸ் சின்னதாக போயிடும், காய் பெருக்காது. திருப்பி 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 ரீசார்ஜ் பண்ணாதான் நமக்கு அதிகமான சத்துக்கள் வந்துக்கிட்டே இருக்கும் தொடர்ந்து. இந்த கவனம் வச்சுக்கோங்க. பஞ்சகாவியா தெளிக்கிறப்ப நல்ல நிறம் கொடுக்கும், சுவையும் இருக்கும். தரைவெளியில் நல்ல சத்துக்கள், சாம்பல் சத்தோடு சேர்த்து சத்துக்கள் கொடுக்க கொடுக்க, அதாவது உயிர் வழியில் சொல்லப்போனால் பாசுவ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, மீன் அமிலம் மூணும் கலந்து தரைவெளியில் பிரித்து ஊத்துறப்ப நமக்கு பயிர்கள் வந்து நல்ல சத்துக்களோட சுவையோட நல்ல மணத்தோட கிடைக்க, மொழு மொழுன்னு நல்லா ஷைனிங்காக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து செய்யுங்க, நல்ல ரேட்டு கிடைக்கிற நேரம் நல்ல விவசாயம் பண்ணணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம். நன்றி.